அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை பொழுதிலே உங்களை நாங்கள் வாழ்த்துகிறோம். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தையை நாம் வாசிப்போம்.
ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனம். ஸ்திரீயானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை. எத்தனை பெரிய ஆறுதல் பாருங்கள். பால் கொடுக்கிற தாயானவள் தன்னுடைய பிள்ளைகளை மறந்து அவர்களை பராமரிக்காமல் இருப்பாளோ? இருக்கவே மாட்டாள். இந்த உலகத்தில் எல்லா தாய்மார்களும் தன் பிள்ளைகள் மேல் உயிரையே வைத்திருக்கிறார்கள். அதனால் அவர்களை போஷிக்க பராமரிக்க அவர்கள் மறப்பதே கிடையாது. ஆனால் இங்கே வார்த்தை சொல்கிறது, ஒருவேளை அவர்கள் கூட மறந்து விடலாம், ஆனால் நான் உன்னை மறக்க மாட்டேன். எத்தனை பெரிய ஆறுதல் பாருங்கள். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய தாயை காட்டிலும் நம்மை அதிகமாய் நேசிக்கிறார் என்பதை தான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த உலகத்தில் என்னை இவர்கள் நேசிக்கவில்லை, அவர்கள் நேசிக்கவில்லை, என்னை மறந்து விட்டார்கள். ஒருவேளை நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். சங்கீத காரணம் அப்படித்தான் சொல்லுகிறான். நான் முற்றிலும் மறக்கப்பட்டேன், செத்தவனைப் போல் என்னை அவர்கள் மறந்து விட்டார்கள் என்று சொல்லி. ஆமாம், இந்த உலகம் நம்மை மறந்து விடலாம், ஆனால் ஆண்டவர் ஒருபோதும் நம்மை மறக்க மாட்டார். அதற்கு அவர் என்ன செய்திருக்கிறாராம் பாருங்கள். இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன். அவர் நம்மை மறக்காமல் இருப்பதற்காக தன்னுடைய உள்ளங்கையில் வரைந்திருக்கிறார். நான் நினைக்கிறேன் நம்மை டே டேட்டு போல பதிந்து வைத்திருக்கிறார். யார் மறந்தாலும், யார் இந்த உலகத்தில் நம்மை நினைவில் கொள்ள கொள்ளாவிட்டாலும் ஆண்டவர் நம் மீது கரிசனை உடையவராக, அக்கறை உடையவராக, நம்மை எப்பொழுதும் மறக்காதவராக அவர் இருக்கிறார். ஆனால் சில சமயம் நாம் தான் அதை தெரிந்து கொள்ளாமல் கர்த்தர் என்னை கைவிட்டார், ஆண்டவர் என்னை மறந்து விட்டார் என்று சொல்லுகிறோம். இல்லை இல்லை, ஆண்டவர் நம்மை ஒருபோதும் மறக்கிறதில்லை. வேதம் சொல்லுகிறது, நாம் வடிக்கிற ஒவ்வொரு கண்ணீரை கூட அவர் தம்முடைய துருத்தியில் வைத்து வைத்து அவைகளுக்கு கணக்கு வைத்து கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் நாம் செய்த ஒவ்வொரு நன்மைகளையும் அவர் நினைத்து கொண்டிருக்கிறார். ஆண்டவருடைய ராஜ்யத்தின் நிமித்தம் ஆண்டவருடைய சீஷர்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் கொடுத்தாலும் அதன் பலனை அடையாமற் அவர் போக பண்ணுவதில்லை. அவ்வளோ தூரம் நாம் செய்கிற ஒவ்வொரு சிறிய காரியங்களையும் ஞாபகத்தில் வைத்து கொண்டிருக்கிறவர் நம்மை எப்படி மறப்பார்? நாள் ஒன்று வரும்போது நிச்சயமாக நாம் ஆண்டவர் நம்மை நினைவில் வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்வோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.